ஸ்வர்கா அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நடத்தும் முதல் ஸ்வெக் கஃபே கோவை வணிக வளாகத்தில் தொடங்கப்பட்டது. கோவை ப்ரூக்ஃபீல்ட் வணிக வளாகத்தில் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக்காக முதல் ஸ்வெக் கஃபே புதிய தேநீரகம் தொடங்கப்பட்டது. ஸ்வெக் கஃபே முழுமையாக மாற்றுத்திறனாளிகள் தேநீரகத்தை நடத்தி வருகிறார்கள். இதற்கென தொடக்க விழா பொருளாதார மேம்பாட்டு மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை ஸ்வர்கா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சொர்ணலதா ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் போஸ் நிறுவனத்தின் சமூக நல மேம்பாட்டுத்துறையின் அதிகாரி இமானுவேல் அல்போன்ஸ், அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் குருபிரசாத், தொழிலதிபர்கள் பாலகோபால், வசுத் பால் மேக்தா, வணிக வளாக மேலாளர் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை நகரில் முக்கிய வணிக வளாகமாக புரூக்ஃபீல்ட் மாலில் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டிற்காக ஸ்வெக் கஃபே தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடு அடைவதுடன் தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இந்த கஃபேவில் காஃபி, டீ மற்றும் பப்ஸ், கேக், பிஸ்கட், குளிர்பானங்கள் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சுழற்சி முறையில் மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்கள் இதன் மூலம் பயன்படுகின்றன. ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவர்கள் உடல் நலம், மனநலம், பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வருகிறது. அரசு மற்றும் தனியார் கட்டிடங்களில் சாய்வு தள அமைப்பும் ஏற்படுத்தி எளிதாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்த கட்டமைப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக மத்திய மாநில அரசுகளின் விருதுகள் பெற்றுள்ளோம். இந்தியாவின் சாதனைக்குரிய மாற்றுத்திறனாளி புகைப்படங்கள் அடங்கிய நான் மிகச் சிறந்தவன் காலண்டர் 2026 தமிழக ஆளுநர் ரவி அவர்களால் வெளியிட்டுள்ளோம். கடந்த வாரம் தேசிய மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி முதல்வர் ஸ்டாலின் கரங்களால் சிறந்த சமூக சேவைக்கான விருது பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் பல்வேறு திட்டங்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை தரம் உயர சொர்க்க அறக்கட்டளை தொடர்ந்து பல முன்னெடுப்பு பணிகளை செய்யும் என்று சொர்ணலதா கூறினார்.